காசுக்கு வெட்டுற கத்தியெல்லாம் பாசத்தை கொட்டுது அக்கறையா, அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இன்னைக்கிற சக்கரையா, அடியாளு அடி தூளு ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அது தமிழ்நாடு.
கூட்டிட்டு வருவீங்களா? ஓ
எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு ஹாப்பி பர்த்டே டு you, எங்க அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே டு you, என் தலைவனுக்கு.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் நான் தனியா சிக்கன தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ தாதா இவரான, அருமை பெருமைய உலகம் அறிய அடிக்கணும் ஒரு பேனர். பேசிக்காருல ஊரை சுத்தணும், காசை வாங்கினா ஆள குத்தணும், அண்ணன் அடிக்கிற அடிய பார்த்து ஐயோ அம்மானு ஊரே கத்தணும்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு.
துண்டு துண்டா வெட்டி சாய்க்கணும்டா, சாதி மதத்தை பீசு பீசா சுட்டு தாக்கணும்டா, கெட்ட நினைப்ப ஓட்டி பார்க்காத நீ இவனோட மியூச்சுவல் ஃப்ரெண்டுங்க அண்ணன் யமனோட.
ரைட், ஓகே. வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம். அறிமுகம் தேவையில்லை, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு வேணா. சரி, அதாச்சும் வந்து நாளைக்கு உங்களோட வீட்டை வந்து ஒரு விசேஷம். என்ன விசேஷம் நாளைக்கு? மகண்ட பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள் நாளைக்கு? ரெண்டாவது பிறந்த நாள். நாங்கள் அண்ணாவோட கொஞ்சம் நேரம் கதைக்க போறோம். அன்றைக்கு அண்ணா கதைக்கல, அண்ணா வண்டே கதை கேட்க சொல்லி அனுப்பி இருக்கிறோமா. சரி அண்ணா சொல்லுங்க, வேணும் அண்ணா என்ன? சரி, நாளைக்கு மகண்ட பிறந்த நாள் என்ன? சரி, உங்க மகண்ட பிறந்த நாள் ஒன்று சொல்லி ஒரு ஆட்கள் அட்வான்ஸா வாழ்த்து தெரிவிக்கணும். உங்க மகனுக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன பேர் மகனுக்கு?
சஸ்வின். இப்ப சஸ்வின் குட்டியை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி அட்வான்ஸா முதல் நாளே ஏன்னா எல்லாரையும் விட தாங்க தான் ஃபர்ஸ்ட்டுக்கு கேக் கட் பண்ணணுமா. நாளைக்கு நிறைய கேக் வருமாம் இந்த வீட்டை, நிறைய பேர் நிறைய கேக் எல்லாம் கொண்டு வரணுமாம். அவையிலெல்லாம் விட தாங்க தான் ஃபர்ஸ்ட்டுக்கு முதலாவதா கேக் கட் பண்ணணும்னு சொல்லி இரவு பன்னெண்டு மணிக்கு பிளான் பண்ணவ. ஆனா இரவு பன்னெண்டு மணிக்கு சஸ்வின் வந்து தூங்கிடுவாராம்னு சொல்லி என்ன அட்வான்ஸாவே நாங்க கொடுத்து விடுவோம் சர்ப்ரைஸையும் சஸ்வினை கேக்கையும் கட் பண்ணுவோம்னு சொல்லி உங்க ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப பிடிச்சார்கள். உங்களை ரொம்ப பாசம் வச்சுக்கிற ஒரு ஆட்கள் வந்து இந்த மாதிரி என்ன கேக்கையும் அனுப்பி இருக்கிறாங்க. கேக் அனுப்புறதோட மட்டும் இல்லாம இந்த மாதிரி வான வேடிக்கை ஃபயர் எல்லாம் போட்டு கொஞ்சம் கலகலப்பா எல்லாரையுமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக்கி சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆள் கேக் அனுப்பி இருக்கணும். ஆ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. ஆ தெரியுமா வேலைக்கு இப்படி சரி சர்ப்ரைஸ் எல்லாம் மெருமண்டு அக்கான பிறந்த நாளுக்கு வந்ததானே சில ரைட் அவ கூட கதைக்கல அது நாங்கள். ஆ அதாச்சும் உங்களோட ஃபேமிலியையும் உங்களோட மகனையும் ரொம்ப ரொம்ப பிடிச்சவராக இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். தாங்க வந்து உங்களோட பக்கத்துல இல்லையாம். சோ இந்த மாதிரி கேக் எல்லாம் தங்கண்ட சார்பா வெட்டி எல்லாருமே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
சந்தோஷம்.
ஆ சரி, அப்ப யார் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும்னு தெரியுமா? கெஸ் பண்ணு. ஆ தம்பி தான். வேறு யார்? என்ன பேர் தம்பிக்கு? சிவ குலன். அவருக்கு செல்லமா ஏதாச்சும் பேர் இருக்கா?
குழந்தை.
குழந்தையா?
உங்களையும் தெரியும் போல இருக்கு.
ஆ
உங்களையும் தெரியும் போல இருக்கு.
எங்களுக்கு தெரியும் போல இருக்கு. உங்களுக்கு மட்டும் குழந்தை இல்லை, எல்லாருக்கும் செல்ல பிள்ளை போல இருக்கு அவர். அப்படியா? ரைட். நான் அதாச்சும் வந்து அவர் தான் வந்து என்ன அக்காண்ட தம்பியாம், செல்ல தம்பியாம் சொல்லி இருக்கிறார். குழந்தை என்று சொன்னவர் தாம் வந்து கொஞ்சம் தூரத்துல நிக்கிறேன். சோ மகன் பர்த்டேக்கு பக்கத்துல இல்ல. சோ இந்த மாதிரி எந்த சார்பா கேக் எல்லாம் கட் பண்ணி இப்படி ஃபயர் எல்லாம் போட்டு அவங்கள ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு உங்களோட ஃபேமிலியை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமாம் என்று சொல்லியும் அவர்கிட்ட வாழ்த்து வந்து உங்களோட மகனுக்கு எப்பவுமே இருக்கணுமாம் என்று சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட செல்ல பிள்ளை குழந்தைக்கு?
அவருக்கு என்ன சொல்றது, எங்களோட உசுறு தானே.
அவர் உங்களோட உசுறு தானே, அதுக்கு என்ன அதுக்கு மேல வேற இருக்கு என்ன என்ன சொல்றதுக்கு? சரி, நான் அதாச்சும் வந்து அவர் ஆசைப்படுறார். உங்களோட மகன் வந்து நாளைக்கு பிறந்த நாளை கொண்டாட போறார். சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடணும். அவர் வந்து லைஃப்ல எப்பவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதோட எப்பவுமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நோக்கி பயணத்தை நோக்கி பயணிக்கிறதோட சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சனா வரணும்னு சொல்லி வாழ்த்த சொன்னதா சொல்லி அனுப்பி இருக்கிறார். ஓகே, இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஆ தேங்க்யூவா. இப்படி.